அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் நான்காவது எபிசோட பார்க்குறோம். அதாவது ஒரு தேவரடியார் ஆகணும் அப்படின்னா எல்லாருனாலையும் தேவரடியார் ஆக முடியாது. அப்போ தேவரடி ஆகிறதுக்கான சில தகுதிகள் இருக்குது. அப்போ என்னென்ன தகுதிகள் ஒரு பெண்ணுக்கு வந்து தேவரடியாராக ஆக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அதாவது முதல்ல தேவரடியார் ஆகிறக்கூடிய அந்த பெண்ணுக்கு அழகு ரொம்ப முக்கியமானது. ரொம்ப அழகான ஒரு பெண்ணாக இருக்கணும். ஃபஸ்ட்டு முக்கியமான விஷயம் அதுதான். ரெண்டாவது, இது வந்து பிறப்பின் அடிப்படையில் ஒரு கௌரவமாக பார்க்கக்கூடியது தான் வந்து தேவரடியார் சிஸ்டம். அதனால் இதில் வந்து ஜாதியெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அவள் அழகாக இருக்காளா அப்படின்னு பார்க்கணும். ரெண்டாவது கல்வி, சிறந்த கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடியவளாக இருக்கிறாளா. ஏன்னா சின்ன குழந்தையிலேருந்து தான் எடுப்பாங்க, ஐந்து வயதிலிருந்து தான் ஆரம்பிப்பாங்க. அப்போது அவள் அந்த கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த ஆர்வம் உள்ளவளாக, கல்வி உடையவளாக இருக்காளா அப்படிங்கிறது வந்து ரெண்டாவது. இது இல்லாமல் அவளுக்கு முக்கியமான தகுதியாக அழகு, பெற்றோரோட சம்மதம், அதற்கு பின்பாக அவளுடைய நடத்தை, முக்கியமாக அவளுடைய நடத்தை, அதுக்கப்புறம் வந்து ஊர் மக்களில் வந்து முக்கியமான பொறுப்புகள்ல இருப்பாங்க இல்லையா, அந்த பொறுப்புகள் இருக்கக்கூடியவங்களுடைய சம்மதம், அவங்களும் அந்த பொண்ணை வந்து நம்ம தேவரடியார் ஆக்கலாம் அப்படின்னு அவங்க வந்து பர்மிஷன் கொடுக்கணும். இந்த பர்மிஷன் எல்லாம் கொடுத்தாதான் இந்த ப்ரொசீஜர் முடிஞ்சு. காமி காமம்னு ஒரு நூல் இருக்கு. அந்த நூலில் வந்து இந்த ரெண்டாவது ஸ்டெப்பு சொல்றாங்க. என்ன அப்படின்னா, அவ வந்து பயங்கர சர்வ லட்சணங்களும் பொருந்திய பெண்ணாக இருக்கணும் ஒன்று. ரெண்டாவது, மின்னலை போன்ற பார்வை இருக்கணும். அதனால எல்லாராலும் அனைவராலும் கவரப்படக்கூடியவளாக இருக்கணும். மயில் போன்று பேச்சுடையவளாக இருக்கணும். அதற்கு அடுத்ததாக என்ன அப்படின்னா, இசை, நடனம், பாடல் ஆகியவற்றை மனப்பூர்வமாக கற்றுக்கணும். ஏன்னா தானே சொல்லி கொடுக்குறாங்களே அப்படின்னு கற்றுக்க கூடாது. மனப்பூர்வமாக அதில் ஏய்ந்து அதை ரசித்து கற்றுக்கொள்ளக்கூடியவளாக இருக்கணும். அதே போல இசை நடனத்தை கற்றுக்கும் பொழுது ஒரு மன ஒழுக்கம் இருக்கணும். எல்லாவற்றையுமே கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு மன ஒழுக்கம், கட்டுப்பாடு இருக்கக்கூடாது. அதே மாதிரி விரைந்து கற்றுக்கொள்ளக்கூடியவளாகவும் இருக்கணும். இதெல்லாம் வந்து செகண்ட் ப்ரொசீஜர். இரண்டாவது நிலையில இவையெல்லாம் இருந்தா மட்டும்தான் ஒரு தேவரடியாக ஒரு பெண்ணை வந்து தேர்ந்தெடுப்பாங்க. நான் சொன்ன மாதிரி அதுல ஜாதியெல்லாம் கிடையாது, எந்த பெண்ணை வேணாலும் தேர்ந்தெடுப்பாங்க. ஏன்னா அது ஒரு கௌரவமாக அந்த காலத்துல கருதப்பட்ட ஒரு விஷயம். அதனால ஏன்னா இறைவனுக்காக அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு வழக்கம், தவறான வழக்கம் இது இல்லை இல்ல. ஓ இறைவனுக்காக வழங்கப்படக்கூடிய ஒரு பெண் வந்து சர்வ லட்சணங்கள் பொருந்தியவளாக இருக்கணும். அவளுக்கு இசை, நடனம், கலைகள் அனைத்தும் தெரிந்திருக்கணும். அப்போ ஒரு பூஜை செய்யணும் அப்படின்னா அந்த பூஜை புனஸ்காரங்கள்லாம் செய்யணும் அப்படின்னா அவளுக்கு அந்த அந்த நாலேஜ் வேணும், அதுக்கு மனப்பாடம் பண்ணக்கூடிய திறன் வேணும். இவற்றை எல்லாமே யோசித்து அதே மாதிரி அவள் நல்ல நடத்தை உள்ள பெண்கள். இப்போ இந்த விஷயத்துல நடத்தை அப்படிங்கிறது ஒரு ரொம்ப முக்கியமா இருக்கு பாருங்க. நல்ல நடத்தை உள்ள பெண்ணாக இருக்கணும். அதே மாதிரி ஊர் மக்கள் வந்து இந்த பொண்ணு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சம்மதிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இதுல இருக்கு. இப்படிதான் வந்து ஒரு தேவரடியாரை தேர்ந்தெடுப்பாங்க. உங்களுக்கு இந்த செய்தி பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி.